எங்கள் ஊரில்தான் எல்லா வகை கொண்டாட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. எங்கள் ஊரில் தான் எல்லா வகை கொண்டாட்டங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. எல்லா நோய்களையும் தீர்க்கிற மருந்துக்கு சர்வரோக நிவாரணி என்று பெயர். எரிசாராயத்திற்கு அது பொருந்தும். அது சர்வரோக நிவாரணி மட்டுமில்லை, அது நிவாரண காரணியும் கூட. சாவை விட பெரிய நோய் இல்லை என்கிறார்கள் வாழ்பவர்கள். சாவை விட பெரிய நோய் இல்லை என்கிறார்கள் வாழ்பவர்கள். சாவை விட பெரிய மருந்தில்லை என்கிறார்கள் செத்தவர்கள். இறந்து எரிந்தால் எந்த இழப்பீடும் கிடையாது. எரிந்து இறந்தால் நிவாரணம் உண்டு. அது கூட எது எரிக்கிறது என்பதை பொறுத்து. முடிச்சு அவிழ்க்கப்பட்ட ஒவ்வொரு சாராய பொட்டலமும் எத்தனை தாலி முடிச்சுகளை அவிழ்த்திருக்கும். எங்கள் ஊரில்தான் அரவம் தீண்டி இறந்தவர்களை விட திரவம் தீண்டி இறந்தவர்கள். ஒரு விசித்திரம் சொல்லட்டுமா? எங்கள் ஊரில்தான் கண்ணுக்குட்டி மோதி காளைகளும் பசுமாடுகளும் இறக்கும். எங்கள் ஊரில்தான் கண்ணுக்குட்டி மோதி காளைகளும் பசுமாடுகளும் இறக்கும். சில விஷயங்களுக்கு பெயர் வைத்தவர்கள் ஆச்சரியமூட்டுகிறார்கள். இதை அருந்தினால் எரியூட்டப்படுவீர்கள் என்பது தெரிந்தா சாராயத்திற்கு எரிசாராயம் என்கிற புனை பெயரோடு பெயர் வைத்திருப்பான். பெயர் வைத்தவன் எத்தனை தீர்க்க தரிசனத்திற்குள்ளாக முடியும். அறிவிக்கப்படாத ஆவணத்தில் வராத ஒரு குறிஞ்சி பகுதியை கள்ளக்குறிச்சி என்று அழைத்திருப்பார்கள். நாம் தான் அதை கள்ளச்சாராய குறிச்சி என்று குறித்து வைத்திருக்கிறோம். மதி கால் உடைந்து மதுவாகும். கொஞ்சம் எழுத்துல பாருங்க. மதி கால் உடைந்து மதுவாகும் என்பதை எழுத்துப்பூர்வமாக தெரிந்ததால் தான் தமிழன் அதற்கு மது என்று பெயர் சூட்டி இருப்பானோ? தகன மேடையில்தான் இறையூட்டவென்பது என்பது இல்லை. தகன மேடையில்தான் எரியூட்டப்பட வேண்டும் என்பது இல்லை. திரவ மேடையிலும் எரியூட்டப்படலாம் என்கிறது எரிசாராயம். எரிபொருளால் எரியூட்ட முடியும் என்கிறது விஞ்ஞானம். இரத்தத்தாலும் எரியூட்ட தீபம் ஏற்றலாம் என்கிறது ஆன்மீகம். தண்ணீரிலும் எரிமூட்ட இயலும் என்கிறது உங்கள் மடமைத்தனம். எரிசாராயம் என்கிற தண்ணீரிலும் எரியூட்ட இயலும் என்கிறது உங்கள் மடமைத்தனம். சாராய நீரில் பிணங்களுக்கு நெருப்பு தானாக மூட்டப்படுவதில்லை, அதை அவனே மூட்டிக்கொள்ளுகிறான் என்பதுதான் மடமையின் உச்சம். சாராய கடையிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் காவல் நிலையம் இருப்பதாக செய்தி சொல்கிறது. அவர்கள் சாராய கடை முன் சண்டை வராமல் தடுத்திருக்கலாம், ஆனால் சாவு வராமல் தடுக்க முடியவே இல்லை.
மதுவால் மடிந்தவர்களால் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் ஏராளம். ஆனால் அந்த மது அரக்கனுக்கு மட்டும் 1000 உறவுகள். மதுவால் மடிந்தவர்களால் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் ஏராளம். ஆனால் மது அரக்கனுக்கு மட்டும் 1000 உறவுகள். திரவ தூண்டிலில் சிக்கிய மீன்களை சுடுகாட்டு சூட்டில் சமைத்து சாப்பிடுகிறது காலம். திரவ தூண்டிலில் சிக்கிய மீன்களை சுடுகாட்டு சூட்டில் சமைத்து சாப்பிடு. எத்தனை முறை உண்டு செரித்த பின்பும் மாமிச ஆசை மட்டும் மயானத்திற்கு தீர்வதே இல்லை. எத்தனை முறை உண்டு செரித்த பின்பும் மாமிச ஆசை மட்டும் மயானத்திற்கு தீர்வதே இல்லை. தண்டவாளமே இல்லாத அந்த சிற்றூரில்தான், தண்டவாளமே இல்லாத அந்த சிற்றூரில்தான் தடம் புரண்டு நிற்கிறது சாராய ரயில். அறிவுக்கு 1000 கண்கள், அறிவுக்கு 1000 கண்கள், ஆனால் அதை அழிக்கிற சாராயத்திற்கு ஒரே ஒரு மூடிதான், ஒரே ஒரு மூடி. சனிப்பிணம் துணை தேடும் என்கிறது பழமொழி. சனிப்பிணம் துணை தேடும் என்கிறது பழமொழி. சாராய பிணத்திற்கு எப்போதும் துணைக்கு ஊரே வரும் என்கிறது கள்ளக்குறிச்சி. ஊரே மயானமானால் நீங்கள் மயானத்தை எங்கே நகர்த்தி வைப்பீர்கள்? ஒன்று உறுதியாகிறது, இந்த உலகத்தில் 3 விஷயங்கள் அழிக்கவே முடியாதவை. ஒன்று பிளாஸ்டிக், 2 எரிசாராயம், 3 மரணம். ஒன்று சொல்லட்டுமா? இந்த மூன்றையும் ஒரே நூலில்தான் கட்டி வைத்திருக்கிறான் இறைவன் என்பதை நீங்கள் குடித்தவர்களிடம் கேட்டு பாருங்கள். ஆவியாக வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பார். என் அன்பிற்கினியவர்களே, இது அவர் சொன்ன இந்த கவியரங்க kavidhaigal இருக்கு இல்லையா, அதற்காக முயற்சி செய்யப்பட்ட ஒரு வடிவம் தான் இது. நீங்க எப்படி அந்த பட்டிமன்றத்தில் பேசும்போது ஒரு 2 பாயிண்ட்டுக்கு ஒரு தடவை ஒரு பஞ்ச் லைன் வைக்கணுமோ அந்த மாதிரி ஒரு கவிதையில ஒரு எல்லாமே டைமென்ஷன் தான், பெர்ஸ்பெக்டிவ் தான். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் நீங்க மாற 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 பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி. இப்போ அவர் கேட்டார் இல்லையா, திரவ தூண்டில் எங்கிருந்து வந்தது? ஸோ தூண்டில் ஏன் மெட்டலில் இருக்கணும், அது ஏன் திரவத்தில் இருக்கக்கூடாது? ஒரு சாராயத்துக்கு திரவ தூண்டில்னு பேர் வைக்கலாம். இது ஒரு பயிற்சியின் மூலமாக வர்றது. உங்களுடைய ரசனைக்கு என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கங்கள். இந்த வாய்ப்புக்கு என்னுடைய ஜாக்குக்கு என்னுடைய அன்பிற்கினிய முகங்கள் நிறைய பேரை பார்க்கறதுக்காகவே நான் வந்தேன். இந்த கவிதை இரண்டாம் பட்சம். நான் இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு, நான் ஒரு ஓவிய கண்காட்சியிலிருந்து திரும்பி வருகிறேன். என்னுடைய வார்த்தைகளில் நீங்கள் பூவாசம் கண்டிருந்தால் அது அந்த ஓவியக்காரிக்கு சொந்தம்.
என்னுடைய வார்த்தைகளில் கருப்பு பிம்பம் கண்டிருந்தால் அந்த ஓவியத்தின் சட்டத்திற்கு சமானம் அது. ஒன்று சொல்லட்டுமா? ஒரு ஓவியன் எத்தகையப்பட்டவன் தெரியுமா? வானவில்லிடமிருந்து கடன் பெறாத வண்ணங்களை வைத்து மற்றொரு வானவில்லை எத்தனை முறை வேண்டுமானாலும் சமைத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனுக்கும் ஒரு கவிதைக்காரனுக்கும் வித்தியாசம் உண்டு. விழித்திறனற்றவனுக்கு வானவில் தொட்டு பார்த்தால் தெரிகிற விஷயமாக இருக்கும். ஆனால் கவிஞன் மட்டும்தான் அதை வார்த்தைகளில் குழைத்து அவன் காதுகள் வழியே வானவில்லை கொண்டு சேர்ப்பான். ருத்ரா, நீ ஓவியக்காரியாகவும் எழுந்திருக்கிறாய், கவிஞனாகவும் கவிஞனாகவும் இருந்திருக்கிறாய். உன்னால் மட்டும்தான் அந்த மாயாஜாலங்களை செவி வழியாகவும் விழி வழியாகவும் வானவில் வரைந்து காட்டுகிற திறமை அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நீ வரைந்த ஒரு வானவில்லை பரிசாக கொடுத்து விட்டு போ. என் வானம் எங்கும் ஜொலிக்கட்டும். நான் ஒரு ஓவிய கண்காட்சியிலிருந்து வருகிறேன். என் வார்த்தைகளில் மலர் வாசம் கண்டிருந்தால் அது அந்த ஓவியக்காரிக்கு கடைசி மலரஞ்சலி.